ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாங்காய் பச்சடி. எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸுங்க. இது வந்து மாங்காய் கட் பண்ணிட்டேன், முழுசாக காமிக்க மறந்துட்டோம். இது வந்து மாங்காய் பொடி பொடியாக ஒட்டு மாங்காய் தான் நறுக்கணும். ஒட்டு மாங்காய் நறுக்கி வச்சுட்டேன். இதுக்கு தேவையானது பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், வெல்லம், கடுகு, உப்பு, கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. சீக்கிரமாக இதை வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கான திருக்குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.
பொருள் என்ன அப்படின்னா, 8 குணங்களுடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலையானது கேளாத செவி பாராத கண் போல பயனற்றதாகும். நம்ம கடவுளோட திருவடியை நம்ம வணங்காட்டி கேட்காத காது பார்க்காத கண், அது மாதிரி பயனற்றதாக இருக்கும். வாங்க கிச்சன் போகலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கழுவுன மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். பத்தலை, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும், குலைவாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு இறக்க வேண்டியது. இதை கரைஞ்சி இப்போ தான் வருது, இன்னும் கொஞ்சோண்டு கரையட்டும். இதில் நம்ம வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
வேணாட்டி விட்டுறலாம். இந்த பாருங்க, மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் ஆகும். இதை நம்ம நல்லா போட்டு கடைஞ்சி விட்டுக்கணும். தஞ்சாவூர் ஸ்பெஷலுங்க இது. மாம்பழம் மாங்காய் நேரத்துலலாம் இதுதான். மாம்பழம் நேரத்தில் எந்த சாப்பாடு வச்சாலும் ஒரு மொட்டு மாம்பழத்தை நறுக்கி வச்சு சாப்பிடுவாங்க. அடுத்து ரசம், சாம்பார், புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து இது மாதிரி செஞ்சு உரப்பு வேணுன்னா அதில் உரப்பு போட்டுக்கலாம். இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து வெல்லத்தை இடித்து வச்சுட்டேன். அதனால் வந்து இதில் வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். அதனால் இனிப்பு மாங்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க, அதை இனிப்பு போடுறது இது. இந்த பாருங்க, வெல்லத்தை இடித்து வச்சுருக்கேன். இதில் வந்து போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு இதை அப்படியே நல்லா மைய வேகட்டும். வச்சுட்டு புளிக்குழம்பு சாம்பாருக்கு பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இது அப்படியே சாதத்தில் போட்டு பெசட்டி கொடுத்து பெரட்டி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுங்க குழந்தைகள். குழந்தைங்கன்னா 2 வயசு பிள்ளை வரையும் கொடுக்கக்கூடாது. மாங்காய் வந்து மாந்தம்னு சொல்லுவாங்க. சும்மா 3-4 வயசுக்கு மேலே இது கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஈவினிங் டயத்தில் செஞ்சு கூட கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், தித்திப்பாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் வெல்லம் கரையிற வரையும் இருந்துட்டு எடுத்துட வேண்டியது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க, இதோட பதம் அவ்வளோதான். இறக்க போகிறோம். ஓகேலா? அந்த இப்படி ஒட்டாமல் வருது பாருங்க, இதுதான் அதோட பதம். அவ்வளோதான். இது மாதிரி வரவும் நீங்கள் இறக்க வேண்டியதான்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான மாங்காய் பச்சடி ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு.
மாங்காய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.